பல வருஷங்களுக்கு பிறகு வந்திருக்கும் அதிசக்தி வாய்ந்த குரு பூர்ணிமா இன்னைக்கு. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்வாங்க. இன்றைய தினம் குரு பூர்ணிமா. குரு பூர்ணிமா வருஷா வருஷம்தான் வரும். இன்னைக்கு என்ன அதிசக்தி வாய்ந்த குரு பூர்ணிமான்னு கேட்குறீங்களா? குருவுக்கு உகந்த நாளான வியாழக்கிழமையோடு சேர்ந்து குரு பூர்ணிமா வந்திருக்கிறது தான் சிறப்பு. இந்த நாளில் குருவுக்கு நன்றி தெரிவிக்க, குருமார்களை வழிபாடு செய்ய நாம் மறக்கக்கூடாது. வேதவியாசர் அவர்களோட பிறந்த நாளை போற்றி குரு பூர்ணிமாவா கொண்டாடப்பட்டு வரோம். இது நம்முடைய இந்து மதத்துல மட்டும் இல்லாம புத்தர்களும் ஜெயின் மதத்தை சார்ந்தவர்களும் இந்த புத்த பூர்ணிமாவை சிறப்பாக கொண்டாடி மகிழ்வாங்க. இன்று உங்களுடைய குருவை மனதார நினைத்து கொண்டு பூஜை அறையில விளக்கு ஏற்றுங்க. இந்த விளக்கு குறைஞ்சது 7 மணி நேரம் அல்லது 8 மணி நேரம் எரியட்டும். உங்களுடைய குருவின் பெயரை 108 முறை எழுதி அவர்களிடம் என்ன வரம் கேட்டீங்கன்னாலும் அது உடனே கிடைக்கும். அறிந்தோ அறியாமலோ நீங்கள் குருவிற்கு ஏதேனும் தீங்கு நினைத்திருந்தால் அதற்கான மன்னிப்பையும் இந்த நாளில் கேட்டுக்கலாம். நம் வாழ்க்கையை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த குருவிற்கு நமஸ்காரம் செய்வோம். வாழ்வில் முன்னேற்றம் அடைவோம். இந்த நாள் சந்தோஷமான நாளாக அமையட்டும்.